உள்ளனர். தேசிய அளவிலான நீளம் தாண்டும் போட்டியில் தங்கம் வென்ற அரியலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவன் யோவினுக்கு மாணவர்களும் ஆசிரியர்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அரியலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வரும் யோவின் லக்னோவில் நடைபெற்ற அகில இந்திய அளவிலான நீளம் தாண்டும் போட்டியில் ஆறு புள்ளி தொன்னூற்றி ஆறு மீட்டர் தாண்டி தங்கம் வென்றார். அரியலூர் வந்த அவருக்கு பேண்ட் வாத்தியங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாணவ மாணவிகள் அவரை ஊர்வலமாக அழைத்து வந்தனர். பள்ளி வளாகத்திலும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது உடற்கல்வி ஆசிரியர் ரமேஷ் உற்சாக மிகுதியால் மாணவர்களுடன் சேர்ந்து நடனமாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். பள்ளி தலைமை ஆசிரியர் கவிதா மற்றும் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். திருச்செந்தூர் முருகன் கோயில்.